வணக்கம், welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரத்துக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகரை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த சங்கடஹர சதுர்த்தியோட சிறப்புகள் பற்றியும், இந்த சங்கடஹர சதுர்த்தியில நம்ம விநாயகருக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும், அதோட சேர்த்து நம்ம விநாயகருக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு இருக்கு, அந்த விளக்கு என்ன, அதை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றியுமே இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்க்க பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாமே நீக்கி விநாயகருடைய அருளை நம்ம பெற முடியும். விநாயகருக்கு அருகம்புல் இல்லை எருக்கம்பூ வச்சு அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்லது. இதை நம்ம செய்யறப்ப நமக்கு புத்திர பாக்கியமானது கிடைக்கும். நல்ல ஞானமும் திறமைகளும் நம்மளால பெற முடியும். முதல்ல நம்ம இப்ப சங்கடஹர சதுர்த்தினா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்ய ரொம்பவே ஒரு சிறப்பான நாள். சங்கடஹர சதுர்த்தி, சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா அறுப்பவன், சதுர்த்தி அப்படின்னா அமாவாசை பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய நான்காவது நாள் தான் சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்யறது மூலயமா நமக்கு வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீக்கி விநாயகரோட நல்லொருளை நம்ம பெற முடியும். விநாயகருக்கு உகந்த இந்த சங்கடஹர சதுர்த்தியில நம்ம இது மாதிரி விரதம் இருக்கிறப்ப விநாயகர் அகவல், விநாயகர் காயத்ரி மந்திரம், கணபதி 108 போற்றி பாடல்கள் இதெல்லாம் படிக்கணும். இப்போ நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பத்தி பார்க்கலாம். இந்த வழிபாடை நீங்க நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யணும். அதுவும் சதுர்த்தி வழிபாடு அப்படின்னா சாயங்கால நேரத்துல செய்யறது தான் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்க கோவில்ல போய் செய்யறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியலை, உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோவில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை தாராளமாக உங்கள் வீட்டில் செய்யலாம். உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் கோவிலுக்கு போய் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் நீங்கள் காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் குளிச்சு முடிச்சுட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் தொடங்கிடலாம். உணவு எதுவும் எடுத்துக்காம விரதம் இருக்க முடியும் அப்படின்னா அது மாதிரி இருக்கலாம். அது மாதிரி இருக்க முடியாதவங்க அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு இந்த விரதத்தை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டுக்கு நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு நமக்கு கோதுமை மாவு தேவை. அந்த கோதுமை மாவை நீங்கள் முழு கோதுமை வாங்கி மிஷினில் போய் கொடுத்து அரைச்சி நீங்கள் செஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா கடையில் புதுசாக ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டீங்கனாலும் சரி, ஆனால் உங்கள் வீட்டில் பயன்படுத்தின கோதுமை மாவை இதுக்கு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அந்த கோதுமை மாவை அரைச்சதுக்கப்புறம் அந்த மாவில் நீங்கள் மாவிளக்கு எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி 2 விளக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கணும். இதோட சேர்த்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக அவல், பொரி, கடலை இதெல்லாம் வைக்க முடியும் அப்படின்னா வைங்க.
ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் பொட்டுக்கல்லையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து கூட தாராளமாக வைக்கலாம். இப்போ இந்த வழிபாட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிருங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா இது மாதிரி செய்யலாம். இல்லை நீங்கள் கோவிலில் செய்கிறீங்க அப்படின்னா அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்தது சொல்கிறேன். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகர் படத்துக்கு அருகம்புல் வச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு விளக்கை விநாயகருக்கு முன்னாடி வச்சு ஏற்றிட்டு நீங்கள் அங்கேயே அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் சொல்லி விநாயகரோட 108 நாமத்தை மனசார சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாடை நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக வச்ச அவல் பொரி, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் நீங்களும் எடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த மாவு விளக்கை பார்த்தீங்கன்னா நாளை தினம் முழுவதும் அந்த மாவு விளக்கு உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் நீங்கள் அதை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கோவிலில் போய் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கோவிலுக்கு இந்த மாவிளக்கையும் எடுத்துட்டு போய் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி சதுர தேங்காயும் சேர்த்து வாங்கிட்டு போயிடுங்க. இந்த தீபத்தை ஏத்திட்டு மனசார விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு விநாயகரை 11 முறை வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் சதுர தேங்காய் உடைக்கக்கூடிய இடத்துல உடைச்சிட்டு உங்க வீட்டுக்கு நீங்க திரும்பி வந்துடலாம். நீங்க இந்த பூஜை விரதம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இரவு நேரத்துல சந்திரனை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய விரதத்தை நீங்க முடிக்கிறது தான் நல்லது. நாளைய தினம் முழுவதுமே விநாயகரோட மந்திரத்தை உச்சரிக்கிறது, விநாயகரோட கதைகளை படிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நான் விநாயகரோட மந்திரத்தையும் அதுக்கான பொருளையும் டிஸ்பிளேல தந்திருக்கேன், மறக்காம பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சதுர்த்தி தினத்துக்கும் சந்திரனுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கம் இருக்கு. இந்த நாள்ல சந்திரனுக்கு சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற உபாயம் கூறிய புராண கதையும் இருக்கு. இந்த நாள்ல விநாயகரையும் வழிபட்டு சந்திரனையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கும், புத்திர பாக்கியமானது உண்டாகும், நல்ல ஞானமும் திறமைகளும் நம்மளால பெற முடியும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க, திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சாங்க அப்படின்னா நல்ல வரனானது அவங்களுக்கு கண்டிப்பா அமையும். நாளைய தினம் எல்லாருமே சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.